இந்தியன் 2 திரைப்படம் ரிலீஸ் முன்னிட்டு மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை. முற்றுப்புள்ளி. ஷங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன் நடித்துள்ள இந்தியன் 2 திரைப்படம் உலகம் முழுவதும் பல்வேறு திரையரங்குகளில் ரிலீஸ் செய்யப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக இன்று திருப்பூர் ஸ்ரீனிவாசா திரையரங்கில் மக்கள் நீதி மய்யம் மற்றும் கமலஹாசன் ரசிகர் சார்பாக மன்றம் சார்பாக இனிப்புகள் வழங்கி மற்றும் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். மேலும் விழாவில் மக்கள் நீதி மய்யம் மாநில விவசாய அணி செயலாளர் டாக்டர் மயில்சாமி அவர்கள் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கினார். மேலும் இவ்விழாவில் நற்பணி இயக்க மாவட்ட அமைப்பாளர் திரு ஆர். புகழேந்தி, திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் திரு கமல் கி. ஜீவா, தெற்கு மாவட்ட செயலாளர் திரு சி. மகேந்திரன், மாவட்ட பொருளாளர் திரு டி. ஜான்சன், நற்பணி இயக்க மாவட்ட துணை அமைப்பாளர் திரு அ. சையத் கஃபார், இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளர் திரு நூருல் அமீன், மகளிர் அணி மாவட்ட அமைப்பாளர் திருமதி கஸ்தூரி, மாவட்ட துணை செயலாளர் திரு எட்வின் ராஜ், திரு பஷீர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மேலும் ஊடகப்பிரிவு மாவட்ட அமைப்பாளர் திரு ஷாஜி, நற்பணி இயக்கத்தைச் சார்ந்த திரு சௌந்தர்ராஜ், திரு மனோகர், திரு செந்தில் உள்ளிட்ட ஏராளமான ரசிகர்கள் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.